நம் நாட்டின் துணை துணை ஜனாதிபதி ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு. அரசியல்வாதி இவ்வளவு அந்த அளவுக்கு உங்களுக்கு இது இது இல்லைன்னா நீங்கள்லாம் நாட்டாள்றீங்க. எப்போவே சொல், நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசுனதை நேற்று தான் சொல்லியிருக்காரு துணை ஜனாதிபதி. இந்த பாஜக அரசாங்கத்துக்கு அது புரிகிறதுக்கு ஒரு வாரம் இருக்குது. நீங்கள்லாம் பிரதமர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி அப்படின்னு ஆண்டுக்கிட்டு இருக்கீங்க. அன்றைக்கே சொன்னோம், சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்கும்போது கவர்னர் மசோதா விஷயத்தில் நம்ம சொன்னோம், கவர் உச்ச நீதிமன்றம் தன் வரம்பை மீறி இருக்கிறதுன்னு சொன்னோம். ரெண்டாவது என்ன சொன்னோம், மசோதாக்களுக்கு கவர்னர் தான் அனுமதி கொடுக்கணும், அந்த அனுமதியை சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்கான், மிகப்பெரிய அயோக்கியத்தனம்னு சொன்னோம். அது செல்லாது, அந்த சட்டமே செல்லாதுன்னோம். நாட்டில் யாரு காதுலையும் விழுகலை. இவர் stalin அவருக்கு ஒன்றுமே புரியாது. அவருக்கு மா பார்லிமெண்ட் ஆகுது, கவர்னர் கன்சென்ட் ஆகுது, ஒன் ஃபார்ட்டி டூ ஆர்டிக்கலை ஒன்றும் புரியாது. அந்த கீழே இருக்கிறவனு சொல்லிட்டு உடனே தமிழ்நாடு கசட்டில் அதை சட்டமாக போட்டாங்க. கவர்னர் அனுமதி கொடுக்காமையே சுப்ரீம் கோர்ட் அவன் அனுமதி கொடுத்துன்னு சொன்ன இதை வச்சுக்கிட்டு சட்டத்துக்கு எதிராக கசட்டில் போட்டார் அவர் உடனே. ஆக சட்டம் நிறைவேறிச்சுன்ட்டாங்க. சட்டம் அந்த சட்டமே செல்லாது. சட்டத்திற்கு தீர்ப்பு சொல்லும் சுப்ரீம் கோர்ட்டுக்கே சட்டம் தெரியலன்னா நீ எப்படியா கொடுத்த? கவர்னருடைய அனுமதியை கொடுக்க நீ யார்? இந்தியன் அரசியல் சட்டத்தின் கார்டியனுங்கிறான் சுப்ரீம் கோர்ட்டை. நீயா கார்டியனு? நீ தானே வரம்ப மீற, எப்படி கொடுத்த அப்படின்னு கேள்வி கேட்டோம். இது இன்னும் புரிஞ்சுக்கல அரசியல்வாதிகள். ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்கிட்டான் அரசியல்வாதிகள், ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னென்னா, ஜனாதிபதிக்குன்னு எப்படி கால நிர்ணயம் நிரூபிக்க கொடுக்கலாம்? ஒரு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே ஜனாதிபதி அனுமதி கொடுக்கணும்னு நீ எப்படி சொல்லலாம்? அப்போ நீயே பார்லிமெண்ட்டாக மாறிட்டியா அப்படின்னு கேட்டார். யார்? துணை ஜனாதிபதி. அப்பா இப்போ தான் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்லிமெண்ட்டு செய்கிற வேலையை நீ செய்யலையா? அடுத்து கேட்குறாங்க, அந்த டெல்லி ஹைகோர்ட்டு நீதிபதி வீட்டில் நூறு கோடி எடுத்தாங்களே, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கொஞ்சம் முதுகெலும்பு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இது கேட்டதே பெருசு. ஆனால் இன்னும் ஒன்றை கேட்கல, கவர்னருடைய அனுமதியை நீ எப்படி கொடுத்தாய்? எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் கேட்க துப்பு இல்லை அந்த நாட்டில். நீங்கள்லாம் தானே ஆட்சியை பண்ணிக்கிட்டு, நீங்கள்லாம் பெரிய பதவியில் இருந்துக்கிட்டு சட்டத்தின் இதை உங்களை உங்கள் நீங்கள்லாம் இழிச்ச வாங்கின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் சுப்ரீம் கோர்ட் இது பண்ணுறான். இப்போ நான் வந்து ஒரு வழக்கறிஞர், நான் யாரை சப்போர்ட் பண்ணணும்? உச்ச நீதிமன்றத்தை தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நீதித்துறையை சேர்ந்தவன். நான் அப்படி நினைக்கல, நானும் பொதுமக்களில் ஒருவன். இந்த மக்களுக்கு யார் நல்லது செய்கிறானோ அவனுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணணும். ஏன் பொது நான் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக நின்னேன்னா, அன்னைக்கு பொன்முடி, அதாவது ஊழலுக்கு எதிராக இருக்கணும் நீதிமன்றம். பொன்முடி அவளை ஊழல் பண்ணி மூணு வருஷம் தண்டனை வாங்கின ஆளை நீ என்னைக்கு அந்த இதை வந்து த அந்த இதை வந்துக்கிட்டு தண்டனையை நிறுத்தி வைக்க சொல்லிட்டு திருப்பி மந்திரியாக்குன்னு சொன்னியா, அன்னைக்கே போயிடுச்சு உன்னுடைய இது. நீ சுப்ரீம் கோர்ட்டு லாயக்கே கிடையாது, உனக்கு எவனுக்குமே மனசாட்சி கிடையாது. ஏ வந்து குத்தனை போதான் கொள்ளையடித்த ஒரு மந்திரி, இந்த அன்னைக்கே நீங்கள் வந்து மந்திரிமே ஆகாமல் விட்டுருந்தா அன்னைக்கு இந்த பேச்சு வந்திருக்குமா? பொன்முடியா பொன்முடி என்ன கேவலமாக பேசுகிறாப்புல, சைவத்தையும் வைணவத்தையும் விலைமாதோடு ஒப்பிட்டு பேசியிருப்பாரா? அன்னைக்கே உள்ள தள்ளி இருந்து மந்திரி இல்லாமல் பண்ணியிருந்தா. என்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு மூணு வருடம் தண்டனை ஊழல் வழக்கில் அடைந்த ஒரு மந்திரியை தண்டனையை நிறுத்தி வைத்து விட்டு நீ மந்திரியாகலாம் என்று கவர்னருக்கு நீங்கள் வந்து டைரக்ஷன் கொடுத்தீங்களோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், நீ சுப்ரீம் கோர்ட்டில் லாயக்கே கிடையாது, மனசாட்சி இல்லாதவன் தான் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கான், உனக்கு மரியாதையே கிடையாது, போயிடுச்சு அன்னைக்கே. நான் அன்னைக்கே நினச்சேன், வழக்கறிஞராக இருந்தாலும் இவங்களை விடக்கூடாது, மனசாட்சி வேணாம். நீங்கள் உட்காந்துக்கிட்டு ரெண்டு ஒரு ரூமில் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு என்னென்னத்தையோ சொன்னால் நாட்டுக்கு நல்லது சொல்லு, உன்னை கும்பிட்றோன்னு தான் சொல்கிறேன். நீ தேவை, நீதிமன்றம் தேவை, நீதி நீதி வழங்குறதுக்கு நீ தான் இருக்க. ஆனால் நீயே தடம் மாறிவிட்டால் அப்புறம் உனக்கு என்ன மரியாதைன்னு தான் நான் அன்னைக்கு திட்டுனேன். அதுக்கடுத்தது அதை விட்டுட்டு இப்போ மறுபடியும் கவர்னருக்கு வந்துட்டான். கவர்னருக்கு வந்துக்கிட்டு நான் கவர்னருக்கு நீயே அனுமதி கொடுத்துருந்தா கூட நான் வாயை திறந்துருக்க மாட்டேன், நம்ம டிபார்ட்மெண்ட்டுப்பா, நம்ம துறைப்பா, ஏதோ அனுமதி கொடுத்துட்டாரு அப்படின்னு நல்ல விஷயத்துக்கு பண்ணியிருந்தா. நீ எந்த விஷயத்துக்கு அனுமதி கொடுத்த? கல்வித்துறையோ குட்டிச்சவராக்குறாங்க திராவிட மாடல் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு, படிக்காத வயலெல்லாம் சேர்ந்துக்கிட்டு கல்வித்துறையை இவங்களே வைஸ் சான்சலரை நியமிக்கலாம், நான் தான் சான்சலர்னு என்னைக்கு வந்து சொன்னானா நீ மனசாட்சிப்படி தெரிஞ்சிருக்கணும், என்ன மசோதாடா அதை பார்க்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். டேய் கவர்னர் கொடுக்காது என்ன மசோதா? அரசியல்வாதியை இதாக்கணுங்கிறான் வேந்தர், படித்த துணைவேந்தர்கள் பிஹெச்டி எல்லாம் இவனே போடணுங்கிறான், கொள்ளையடிக்கிறவனும் இவனும். நீ என்ன மனசாட்சி சொல்லியிருக்கணும், இது தப்பான மசோதா, அதான் கவர்னர் நிறுத்தி வச்சுருக்கார், நம்ம ஏன் அதை கொடுக்கணும்னு நினச்சிருக்கணும். உனக்கு மனசாட்சி இல்லையே, உனக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் உனக்கு மனசாட்சி இல்லையே. என்னைக்கு தப்பான மசோதான்னு தெரிஞ்சும் நான் அனுமதி கொடுத்துட்டேன் போடணான்னு சொல்லியிருந்தா, போட்டு சட்டம்னு போட்டு தமிழ்நாடு கெசட்டில் போட்டு ஆரம்பிச்சுட்டாங்க கூட்டத்தை. கூட்டத்தில் வைஸ் சான்சலர் துணைவேந்தர்கள் கூட்டத்தெல்லாம் stalin கூட்டிகிட்டு என்னென்னமோ பேசுகிறாரு. கற்பு எப்படி கற்பி கற்பிக்கும் முறையை மாற்றணுமா, டேட்டா சயின்ஸை உள்ளே கொண்டு வரணுமா, புதுப்பிக்கத்தக்க முறைகளெல்லாம் புதுசாக கொண்டு வரணும், என்னென்னமோ பேசுகிறாரு. எல்லாத்தையும் சொன்னீங்க. உங்கள் அப்பாவை பாடத்திட்டத்தில் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா? உங்கள் ஈவேராகிற மனிதரை பாடத்திட்டத்தில் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா? அவங்களெல்லாம் சேர்த்துக்குவா. டேட்டா சயின்ஸ், அது டேட்டா சயின்ஸ்னால் என்னன்னு தெரியுமா stalin உங்களுக்கு? ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க டேட்டா சயின்ஸை பற்றி. புதுப்பிக்கணும், ப கற்பிக்கும் முறையா, கற்பிக்கும் முறையை தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே உங்களுடைய கல்வியை கையில் வச்சுக்கிட்டு. உங்கள் திராவிட இயக்கத்தின் சீரழி நாட்டை சீரழித்த திராவிட இயக்க தலைவர்களை போய் பாடத்திட்டத்தில் வச்சுட்டு வெக்கம் இல்லாமல் மாணவனுக்கு சொல்லி கொடுக்குறீங்களே.
சாமியை செருப்பால் அடிச்சவனும் மூணு பொண்டாட்டி நாலு பொண்டாட்டின்னு கேட்டு மாற்றான் மனைவியோட போனவங்களையும் மிகப்பெரிய உதாரண புருஷர்களாக காமிச்சுக்கிட்டு இருக்கீங்களே உங்கள் கல்வியில். அதை சொன்னீங்களா? இவரெல்லாம் நீக்கப்படும் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை கையெடுத்து கும்பிட்டு இருப்பேன். நல்ல இதில் சொல்கிறேன். அப்போ சொல்லியிருக்கேன் டேட்டா சயின்ஸு இதெல்லாம் கொண்டு வரணும்னு. ஒன்றுமே இதெல்லாம் பாடத்திட்டத்தெல்லாம் குட்டிச்சவராக்கிக்கிட்டு அது பேசுகிறார் கூட்டத்தில். இவ்வளவுக்கும் காரணம் யார்? சுப்ரீம் கோர்ட்டு தானே. ஆக இப்போ தான் சுதாரிச்சிருக்காங்கப்பா இந்த பாஜக. வைஸ் பிரசிடென்ட் பேசிட்டார். உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா, உங்களுக்கு பாஜகக்காரங்களுக்கு தான் சொல்கிறேன், யோசிக்கிற சக்தியே இல்லை உங்களுக்கு. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்குது. ரெண்டு பாராளுமன்றத்தையும் கூட்டி அந்த இது நீக்குங்க. அப்போ தான் சுப்ரீம் கோர்ட்லேருந்து வருங்காலத்தில் சுப்ரீம் கோர்ட்டின் இந்த மாதிரி தவறான நடவடிக்கையிலேருந்து தப்பலாம்.